பார்க்கலாம். வீடு, மனை போன்ற சொத்துக்களை வாங்கும்போது யார் பெயரில் பதிவு செய்வது என்ற கேள்வி எழுவது இயல்பான ஒன்றுதான். மாத ஊதியத்தை அடிப்படை ஆதாரமாக நம்பியிருக்கும் குடும்பங்களில் இத்தகைய கேள்வி எழும் நிலையில் அதில் சம்பாதிக்கும் நபர் பெயர்தான் முதலில் முன்னுரிமை பெறும். ஆனால் தற்போதைய சூழலில் பெரும்பாலான குடும்பங்களில் ஆண் பெண் இருவரும் சம்பாதிக்கும் நிலையில் பெண்கள் பெயரில் சொத்து வாங்குவது பரவலாக அதிகரித்து வருகிறது. ஒரு காலத்தில் வேலைக்கு செல்லாத மனைவி பெயரில் சொத்து வாங்குவதும் பெரும்பாலான குடும்பங்கள் பழக்கத்தில் இருந்துள்ளது. அந்த இந்த குடும்பங்களில் பழக்கம் மற்றும் விருப்பம் ஆகியவற்றின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவாக பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது அரசு தரப்பிலும் வங்கிகள் தரப்பிலும் பெண்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அனைவருக்கும் வீடு என்ற அடிப்படையில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தில் பெண்கள் பெயரில் சொத்து இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது. இதனால் அரசின் நிதியுதவியை முழுமையாக பெற நினைக்கும் பெண்கள் பெண்கள் பெயரில் சொத்தை பதிவு செய்ய முன்வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டங்களில் புதிதாக வீடு ஒதுக்கும் போது சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள பெண்கள் பெயரில்தான் உத்தரவு வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இதனால் பெண் இல்லாமல் ஆண் தனியாக அரசு வீட்டை வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு துறைகள் வீடு வழங்கும் போது மட்டும் என்று இல்லாமல் தற்போது பெரும்பாலான வங்கிகள், வீட்டு வசதி நிதி நிறுவனங்களும் பெண்கள் பேரில்தான் கடன் கொடுக்க விரும்புகின்றன. இதற்காக சொத்து பெண்ணின் பேரில் வாங்கப்படும் நிலையில் அதற்கான வீட்டுக்கடன் வழங்குவதில் பல்வேறு சலுகைகள் அளிக்கப்படுகின்றன. குறிப்பாக பெண்ணின் பெயரில் வாங்கப்படும் சொத்துக்கான வீட்டுக் கடனில் வட்டி விகிதங்கள் கூடுதலாக அளிக்கப்படும். கடன் தொடர்பான ப்ராசஸிங் க கட்டணத்திலும் பெருமளவு தொகை தள்ளுபடி செய்யப்படும். இதுபோன்ற அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. குடும்பத்தில் பெண்கள் பெயரில் சொத்து இருந்தால் அது அவர்களுக்கு ஒரு மதிப்பை ஏற்படுத்துவதுடன் கூடுதல் முக்கியத்துவத்தை அளிக்கும் என்று கணிக்கப்படுகிறது. பெண்ணின் பேரில் சொத்து இருந்தால் அது பாதுகாப்பாக இருக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
அதே நேரம் பெண்ணின் பெயரில் வாங்கப்படும் சொத்து தொடர்பான நிர்வாகத்தில் மற்றவர்கள் தன்னிச்சையாக முடிவுகள் எடுக்க முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது விஷயத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன என்கின்றன ரியல் எஸ்டேட் சொத்து மதிப்பாட்டாளர்கள். இக்காணொலியை கண்டமைக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.